மக்களே, இப்ப என்ன டவுட் இருக்கு கேட்கலாம். எல்லாம் புரிஞ்சிச்சா? டவுட் இல்லையா? அடுத்ததுக்கு போலாமா இல்ல டவுட் கேட்கலாமா? ஆனந்த் சார் ஏதாவது சொல்லணுமா?
No doubt sir.
Okay okay, ஈஸியா இருக்குல்ல? சரி, இப்ப யார் யாரெல்லாம் வந்து பட்ஜெட் இந்த நாளையில இருந்து ஆரம்பிச்சு, பட்ஜெட் ரொம்ப ஈஸி, ஆனா போரிங்கான விஷயம். பட்ஜெட் ரொம்ப ஈஸி, போரிங்க. பட் நான் திரும்பவும் சொல்றேன், இது அத்தியாவசியமான விஷயம். இதை போடலை அப்படின்னா அடுத்த நகர்வுக்கு நம்மளால போக முடியாது. அதில் புரிஞ்சுங்க. ஓகே, ரெண்டாவது விஷயத்தை நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். நம்ம வந்து இதுல ஃபர்ஸ்ட் விஷயம் சொன்னோம், பட்ஜெட் எப்படி கிரியேட் பண்றது அப்படின்னு பார்த்தோம். ரெண்டாவது டிப்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம வந்து உங்களுடைய செலவுகளை எப்படி வந்து நம்ம எப்படி ட்ராக் பண்ண போறோம், track your spending, the word call track your spending. அது எப்படி ட்ராக் பண்ண போறோம் அப்படின்றத பார்க்க போறோம். ஏன் வந்து ஸ்பெண்டிங்கை வந்து ட்ராக் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்றேன். அதாவது நிறைய மனிதர்களுக்கு மெயினா யாரெல்லாம் கடன் வாங்கியிருக்காங்களோ, கமிட்மெண்ட்ல இருக்காங்களோ, நாளைக்கு எப்படி விடியுதுன்னு தெரியல அப்படின்றவங்களுக்குலாம் ஒரே ஒரு விஷயம் தான், பட்ஜெட் போட்டு கடனாளி ஆனவங்க 2% தான். அது 10% வச்சுங்க. 90% கடன்காரங்க எல்லாமே பட்ஜெட் போடாம இருப்பாங்க. பட்ஜெட்டை பற்றி உங்களுக்கு தெரியும். இப்பயும் நான் சொல்லி கொடுக்குறேன், இதை பண்ணுவதன் மூலம் உங்கள் வாழ்க்கை மாறும். பட்ஜெட்டுடைய இம்பார்ட்டன்ஸ் நமக்கு புரியணும், எப்படி ட்ராக் பண்றதுன்னு தெரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்களோ அது வேற, இந்த ட்ரைனிங்க்கு அப்புறம் உங்களோட வாழ்க்கை மாறப்போகுது. ஒண்ணு நல்லா கவனிங்க, நீங்கள் ஒரு விஷயத்தை செய்யறதன் மூலம் உங்களுடைய குழந்தைகளுக்கு, உங்க ஃபேமிலிக்கு, உங்க டீமுக்கு நீங்க ஒரு ரோல் மாடலா மாறுறீங்க. நீங்களே அதை பண்ணல அப்படின்னா இதுல எப்படி பட்ஜெட் போடுறதுன்னு தெரியல, டவுட் இருந்தா கிளியர் பண்ணிக்க தெரியல, பட்ஜெட்டே போடல அப்படின்னா உங்களால உங்களுக்கு சொல்லித்தர முடியாது. சொல்லித்தராத போது நாளைக்கு உங்களோட நண்பர்களோ வேற யாராவது சர்க்கிள் அஃபெக்ட் ஆனாங்கன்னா இந்த ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தி அவங்கள மீட்டு கொண்டு வர்ற விஷயம் உங்களால முடியாது. அர்சால இருக்க எல்லாருமே யாரெல்லாம் கஷ்டத்துல இருக்காங்களோ அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்காகவும் அவங்களோட வாழ்க்கையை மாற்றுவதற்காக தான் நம்ம வந்திருக்கோம். சொல்லி கொடுக்க வந்திருக்கோம், கூட இருந்து அவங்கள ஜெயிக்க வைக்க வந்திருக்கோம், மெயினா கடன் அடைக்க வந்திருக்கோம், அவங்கள நிம்மதியா சந்தோஷமா வச்சுக்க வந்திருக்கோம். அப்ப இதெல்லாம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும், பேசிக்கான விஷயம் பட்ஜெட். ரெண்டாவது ஸ்பெண்டிங்னா என்ன அப்படின்னு பாக்கணும். ஏன் வந்து கடன்காரங்க கடன்ற டிராப்ல போய் மாட்டுறாங்கன்னா, அவங்களுக்கு பணம் எங்க இருந்து வருதுன்னு தெரியாது, எங்க போகுதுன்னு தெரியாது, எவ்வளவு வருதுன்னு தெரியாது, எவ்வளவு போகுதுன்னு தெரியாது.
எங்க இருந்து வருது, எவ்வளவு வருது, எங்க போகுது, எவ்வளவு போகுது தெரியாது. இதை அவங்க ட்ராக் பண்ணிருக்க மாட்டாங்க. காசு வரும், அந்த காசெல்லாம் அவங்க காசுன்னு நினைச்சுப்பாங்க. நண்பர்களே, ஒரு டர்ன் ஓவர்ல ஒரு ப்ராஃபிட் மார்ஜின் ஒன்று இருக்குது. அது 8ல இருந்து 20%, அதிகபட்சம் 30%, 100% லாபம் கொடுக்குற தொழில்கள்லாம் இருக்கு. நம்ம காமனா 20% எடுத்துக்கணும். உங்களுக்கு வர்ற பணத்துல 20% தான் நீங்க வந்து செலவே பண்ணணும். 80% பணம் நம்மளது இல்லை. இது நிறைய பேருக்கு தெரியாது. 100 ரூபா இப்ப ஒரு, அதாவது இப்ப 100 ரூபா கிடைக்குதுன்னா 100 ரூபாய் நான் செலவு பண்ணிடுறேன் அப்படின்னா 100 ரூபாய் எங்கேயோ ஒண்ணு எங்கேயோ போயிடுதுன்னா நாளைக்கு ஒரு பிரச்சனை நான் யார்கிட்ட போய் நிற்பேன்? இன்னைக்கு 100 ரூபா வந்துச்சு, நாளைக்கு ஒண்ணு. அப்ப பணம் வந்து சக்சஸ் சீக்ரெட் ஈக்குவல் டு கட்டம் போட்டு எழுதுங்க, in and out. Success secret equal to in and out. பெரும்பாலும் ட்ரைனிங்ல கிரீன் கலர் பேனா, ரெட் கலர் பேனா, ப்ளூ கலர் பேனா, கருப்பு பேனா, ஏதாவது 4 பேனா 3 பேனா வச்சுங்க. அப்பதான் ஹைலைட் பண்ண முடியும். நம்ம கட்டம் போட்டு எழுது success secret equal to in and out. இதுல எதுக்கு நான் சொல்றேன்னா, சிம்பிளான ஒரு சேவிங்ஸ் ரூல் உங்களுக்கு நான் சொல்லி தருவேன். வீட்டுல வந்து 11 வயசுக்கு மேல குழந்தை இருந்தது. இப்ப இருக்க குழந்தைங்கள்லாம் ரொம்ப விவரமா இருக்கு. பட்ஜெட்டை குழந்தைகள் கையில கொடுத்துடும். 11 வயசுக்கு மேல இருக்க குழந்தைகள்ட்ட நீங்க கொடுத்துடணும். அவங்கள்ட்ட காசை கொடுத்து செலவு இதுதான்ப்பா, அப்பாவோட வறுமை சம்பளம் எவ்வளவு, அம்மாவோட சம்பளம் எவ்வளவு, இவ்வளவு பிசினஸ்ல காசு வருது, இவ்வளவு கடன் இருக்கு, இது தெளிவா தெரியணும். அப்பதான் அதுங்க திசை மாறி போகாது. ரெண்டாவது என்ன நினைச்சுக்கங்க, இப்ப இந்த 4 AM கிளப்ல போட்டிருந்தேன், ஒரு ஹவுஸ் கீப்பிங்ல வேலை செய்யற அம்மா கிட்ட 3 வருஷமா பைக் வாங்கி தர சொல்லி காலேஜ் சேர்ந்த ஃபர்ஸ்ட் இயர்லேயே பைக் வாங்கி கொடு, பைக் வாங்கி கொடு, பைக் வாங்கி கொடு, தரமாட்டேன்னு சொன்னோடனே வீடு தூக்குல தூங்கிட்டான். தமிழ் பையன் பெங்களூர்ல, வருத்தமா இருந்துச்சு. இப்ப என்ன பண்ணி வச்சுட்டு போயிட்டான் அப்படின்னா, வாழ்க்கை ஃபுல்லா அந்த பொண்ணை நரகமாக்கிட்டு போயிட்டான் அவங்க அம்மாவை. அப்ப அது சாவர வரைக்கும், அந்த அம்மா சாவர வரைக்கும் பையன் பைக்கு கேட்டானே வாங்கி தரலையேன்னு ஒரு பெத்து வளர்த்து 18 வயசாக்கி 18 வயசுல அவன் பைக் கேட்கிறானா என்ன, ஒரு ஹவுஸ் கீப்பிங்ல இருக்க வேலை செய்யற அம்மா குடும்பத்தையும் பார்த்து வாடகை கொடுத்து இவனை படிக்க வச்சு காலேஜுக்கு கடன் வாங்கி ஃபீஸ் கட்டி பைக்கை எப்படி வாங்கி கொடுத்து இஎம்ஐ எப்படி கட்டும், இதை கூட அவன் யோசிக்கல. அது காரணம் இன்னொரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. இது காரணம் என்ன தெரியுமா? குழந்தைகளை நம்ம வளர்க்கறது, கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்குறோம். முதல்ல அவன் கையில காசை கொடுங்க, நீ நடத்துப்பா, அப்பாவுக்கு எவ்வளவு செலவு, வண்டிக்கு பெட்ரோல் நீ காசு கொடுப்பான்னு சொல்லுங்க, அவன் வண்டியே கேட்க மாட்டான். இந்த அதாவது பேரண்டிங்கை சரியா பண்ண தெரியாததால அம்பானி நீதா அம்பானி, முகேஷ் அம்பானியோட ஒய்ஃப் நீதா அம்பானி, ஆனந்த் அம்பானியோட அம்மா. ஆனந்த் அம்பானி ஸ்கூலுக்கு போகும் 3 பசங்க, முகேஷ் அம்பானிக்கு 3 பசங்க, 2 பையன் ஒரு பொண்ணு, சரியா? அந்த மூணாவது பையன் செல்ல பையன், ஒரு பையனும் ஒரு பொண்ணும் ட்வின்ஸ். அடுத்தது ஒரு குழந்தை பிறகுது, ரெண்டாவது ஒரு குழந்தை பிறகுது, அதுதான் ஆனந்த் அம்பானி. அவனுக்கு 10 ரூபா கொடுப்பாங்களாம். அவன் ஸ்கூலுக்கு போகும்போது அவன் பக்கத்துல இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லுவாங்களாம், நீ உண்மையாலுமே அம்பானி பையனா பிச்சைக்காரனா அப்படின்னு கேட்பாங்களாம். இதை வந்து அவன் ஓப்பனா சொல்றான். அவன் கல்யாணத்தப்ப சொல்றான், நிச்சயதார்த்தத்துல சொல்றான், எங்க அம்மா எனக்கு 10 ரூபாவும் சிரிக்கிறாங்க, அம்மா அப்பா சிரிக்க. அம்பானி பையனே, அம்பானிட்ட இந்தியாவே இருக்குது, அம்பானிட்ட இந்தியாவே இருக்குது, நீ என்ன கவனிங்க, ஒரு 3 வருஷம் கழிச்சு அம்பானி கையில தான் உலகமே இருக்கும். இந்தியாவே கையில வச்சிருக்க அம்பானி அவங்க பையனுக்கு 10 ரூபா கொடுக்குறான். Lower middle class, middle class, பிச்சைக்கார ஃபேமிலி. இதை நான் அழுத்தம் திருத்தமா சொல்றேன். குழந்தைக்கு 500 ரூபா, 100 ரூபா, 1000 ரூபா கொடுக்கும்.
இதுல என்ன நினைச்சுக்குதுங்க, குழந்தைய கஷ்டப்படுத்தக்கூடாது. குழந்தைகிட்ட அவன் 500 ரூபா நீ கொடுக்காத, உன் சம்பளத்தை கையில கொடு, இதாமா அம்மாவோட சம்பளம், இதான் பட்ஜெட், நீ சொல்லு நான் என்ன பண்றேன்னு கேளு. இந்த கேள்வியை கேட்டீங்கன்னா அவன் ஸ்டக் ஆயிடுவான். இதுதான் மேட்ரா. அப்ப குழந்தைங்க கையில ஏடிஎம்க்கு போனா பணம் எடுத்து கொடுக்கணும், ஏடிஎம் கார்டை கொடுக்கணும், பணம் எவ்வளவு வருது, எவ்வளவு இருந்துச்சு, எவ்வளவு இருக்கு, இப்ப எவ்வளவு செலவு பண்ண போறோம், உன் ஃபீஸ்க்கு இவ்வளவு, தங்கச்சி பாப்பா ஃபீஸ் கிளியரா அவன்கிட்ட சொன்னீங்கன்னா அவனுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி வந்துடும். 10% குழந்தைகள் இன்னமும் அப்படி இருக்கு. மார்வாடி குழந்தைகள், சிந்தி குழந்தைகள், ஜிவிஎஸ் குழந்தைகள், குஜராத்தி குழந்தைகள் அப்படி இருக்கு. நாம பேரண்டிங் தெரியல, சுத்தமா தெரியல. அதை முதல்ல கத்துக் கொடுக்கணும். பட்ஜெட்டிங் வந்து குழந்தைகள் போடணும். அல்ல வீட்டுல வந்து ரொம்ப அதிக செலவு பண்றவங்க ஒரு ஒய்ஃப் கேரக்டர்னு ஒரு கேரக்டர் இருக்குன்னு வச்சுப்போம். எல்லா ஒய்ஃபும் அப்படி கிடையாது, சில கேரக்டர். ஆண்கள்லயும் செலவு தாறுமாறா பண்றவங்க இருக்கான், லேடிஸ்லயும் தாறுமாறா பண்றவங்க இருக்காங்க. யார சேவர்ஸ் வெர்சஸ் ஸ்பெண்டர்ஸ், யாரை வந்து நீங்க அதிகம் செலவு பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களோ அவங்க கையில காசு கொடுத்துரு, பட்ஜெட்டை கொடுத்துருங்க. உங்க ஒய்ஃப் வந்து நிறைய செலவு பண்றாங்களா, அவங்க ஹஸ்பண்ட் அதிகம் செலவு பண்றாரா, இந்த கையில கொடுத்துருங்க. சம்பளம் இதான் பண்ணி என்ன வேணா பண்ணிக்கப்பா. அவ்வளவு ஷாக் ஆயிடுவான் அவன், ஒண்ணுமே தெரியாது அவனுக்கு அது வரைக்கும். நிறைய பேருக்கு அந்த பிசினஸ்ல ஜெயிக்கணும்னா மூணே விஷயம் தான் நண்பர்களே. பாயிண்ட் நம்பர் 1, காமன் சென்ஸோட இருக்கணும். காமன் சென்ஸோட இருக்கணும். ரெண்டாவது common sense, COMMONSENSE, common sense. ரெண்டாவது மெச்சூரிட்டி, மூணாவது சைக்காலஜி. மூன்று வித விஷயங்களையும் அடிச்சாதான் ஜெயிக்க முடியும் இப்ப இருக்க காலகட்டத்தில். அதெல்லாம் 100% வேற மாதிரி இருக்கும். காமன் சென்ஸ் இருக்கணும். ஒரு கிளையண்ட்டை பார்க்கும்போது என்ன பேசினா அவன்கிட்ட இருந்து காசு வாங்க முடியும். ரெண்டாவது மெச்சூரிட்டி இருக்கணும். அவன் நோ சொன்னா இது இந்த சூழலை எப்படி ஹேண்டில் பண்ணணும். சைக்காலஜி என்ன சொன்னா அவன் எஸ் சொல்லுவான். இதெல்லாம் கலந்துதான் பிரசன்டேஷன் கொடுக்கணும். வாயில இருந்தா உளரக்கூடாது. போனோமா அவன்கிட்ட காசு வாங்கிட்டு தான் வரணும். அப்ப அதுக்கு என்ன பண்ணணும், ரைட்டா? இதை கத்துங்க. அதே மாதிரி தான் உங்கள் குழந்தைகளை நீங்கள் ஹேண்டில் பண்ணும்போது காமன் சென்ஸ், மெச்சூரிட்டி, சைக்காலஜி. ஒய்ஃபா இருந்தாலும் சரிதான், ஹஸ்பண்டா இருந்தாலும் சரிதான், பாஸா இருந்தாலும் சரிதான், காமன் சென்ஸ், சைக்காலஜி, மெச்சூரிட்டி, இது மூன்றும் மிக சரியா இருந்தா மட்டும்தான் பணமும் சரி உறவுகளும் சரி சரியா வரும். அதனால நம்மளுடைய பணம் எங்க இருந்து வருது, இன் அண்ட் அவுட் என்ன, இதை எப்படி நம்ம ட்ராக் பண்ண போறோம். அதாவது நிறைய பேர் மிஸ் பண்றது என்னன்னா சின்ன விஷயங்களை விட்டுருவாங்க. சின்ன விஷயங்களை பணம்னு ஒண்ணு இருந்தது அப்படின்னா, அதே மாதிரி யார் யாரெல்லாம் பிசினஸ் பண்றீங்களோ நான் சொல்றேன், பெரிய சேலஞ்சஸ் வந்து ஆண்டர்பிரனர்ஸ்க்கு, தொழில் முனைவோர்களுக்கு பட் இது வந்து டாக்ஸ் ஃபைல் பண்றது. இதை பத்தி நமக்கு எந்த ஒரு சரியான புரிதலும் இல்லாததால ஆடிட்டரை நம்பி நம்ம இருக்கோம். ஆடிட் இது முதல்ல ஆடிட்டிங்னா என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. ஒரு நிறுவனம் வந்து மொத்தம் 4 வகையான நிறுவனங்கள் இருக்கு. ஒன்னு வந்து ப்ரொப்ரைட்டர்ஷிப், அதாவது சிங்கிள் ஓனர், அவர் மட்டும்தான் முடிவு எடுப்பாரு, அவர் சின்ன கம்பெனி ரன் பண்றாரு. அதுக்கு பேசிக்கா எம்எஸ்எம்இ ஜிஎஸ்டி சர்டிஃபிகேட் இருந்தா போதும். எம்எஸ்எம்இ இருந்தாலே உங்களால ஒரு ப்ரொப்ரைட்டர்ஷிப் கம்பெனியா மாற முடியும். ரெண்டாவது பார்ட்னர்ஷிப் கம்பெனி, ஒன்றுக்கும் மேற்பட்டவர்கள் சேர்ந்து நடத்துறது. நான் பார்ட்னர்ஷிப்பை விரும்புறது இல்லை, அதை தவிர்க்க விரும்புறேன். மூணாவது விஷயம் பிரைவேட் லிமிடெட். இந்த சிங்கிள் ஓனரும் பார்ட்னர்ஷிப் இருக்கும்போது நீங்கள் பெரிய அளவுல அரசாங்கத்தின் கீழ் வரமாட்டீங்க. ஆனா பிரைவேட் லிமிடெட் வரும்போது நீங்கள் ஒவ்வொரு 3 மாசத்துக்கு ஒரு தடவையும் உங்கள் நிறுவனத்துல எவ்வளவு பணம் வந்தது, எவ்வளவு போச்சு, சம்பளம் எவ்வளவு கொடுத்தீங்க, கரண்ட் பில் எவ்வளவு கட்டினீங்க, என்ன மாதிரி செலவினங்கள் வந்தது, எவ்வளவு வருமானம், இதை முறைப்படி நம்ம கணக்கு காட்டணும். கணக்கு காட்டும் போது தான் நம்ம வந்து அதுக்கு வந்து ஓவரா அந்த ஒரு அதாவது அரசாங்கம் நிர்ணயிச்சிருக்க வருமானத்தை விட உங்களுக்கு அதிகமா வரும்போது அவங்களுக்கு ஒரு டேக்ஸ் போடுறாங்க. அந்த டேக்ஸை வச்சுதான் ஸ்கூல்ஸ், காலேஜ், ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாம் எல்லாமே கவர்மெண்ட் கட்டுது. அப்ப டேக்ஸ் முக்கியம். ஆண்டர்பிரனர்ஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, எவ்வளவு காசு வருது, எங்க இருந்து வருது, எங்க போகுதுன்னு தெரியாது. அப்ப தெரியாம மெயினா நான் சொல்றேன் பாருங்க, சேவிங்ஸ் அக்கௌண்ட், கரண்ட் அக்கௌண்ட் நல்லா கவனிங்க. சேவிங்ஸ் அக்கௌண்ட், கரண்ட் அக்கௌண்ட் தொழில் ரீதியா நீங்க யூஸ் பண்றதுக்கு பேர் கரண்ட் அக்கௌண்ட். சேவிங்ஸ் அக்கௌண்ட் பர்சனலா சேவிங்ஸ்க்காக நீங்க வச்சிருக்க அக்கௌண்ட். நல்லா கவனிங்க, யாராவது 2 சேவிங்ஸ் அக்கௌண்ட்டுக்கு மேல வச்சிருந்தீங்கன்னா நாம ஒரு முட்டாள்னு அர்த்தம். எனக்கு ரெண்டு அக்கௌண்ட்டுக்கு மேல இருக்குன்னா நம்ம முட்டாள்னு எழுதிக்கணும். அடுத்தது, என்கிட்ட கரண்ட் அக்கௌண்டே இல்லை அப்படின்னா அடி முட்டாள்னு அர்த்தம். கரண்ட் அக்கௌண்டே என்கிட்ட என் வாழ்க்கையில அப்படி ஒண்ணு தெரியாது அப்படின்னா உனக்கு புழைக்க தெரியாது, பணம் வராதுன்னு அர்த்தம். சேவிங்ஸ் அக்கௌண்ட் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு போயிடும். அரசு ஊழியர்களோ அல்லது தனியார் வேலையில இருக்க சம்பளம் வாங்குற ஊழியர்களை தவிர எல்லாருமே உங்களோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை கரண்ட் அக்கௌண்டா மாத்தணும். பின்னாடி அதுல நிறைய பெனிஃபிட் இருக்கு. சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணும். புரியுதா? சேவிங்ஸ் அக்கௌண்டால எந்த யூஸும் கிடையாது அப்படின்றத நான் சொல்றேன். இப்ப ஒண்ணு, நீங்க சம்பளமே வாங்கல, நீங்க வந்து கவர்மெண்ட்ல இருக்கீங்க சம்பளம் வாங்குறீங்க, பிரைவேட்ல இருக்கீங்க சம்பளம் வாங்குறீங்க. கவர்மெண்ட்ல இருந்துகிட்டு ஒரு நீங்க வந்து ஒரு கரண்ட் அக்கௌண்ட்டை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் பேர்லயோ அப்பா பேர்லயோ அம்மா பேர்லயோ ஒரு கரண்ட் அக்கௌண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். நீங்கள் பிரைவேட் வேலையில இருந்தீங்கன்னா வேற ஒரு கரண்ட் அக்கௌண்ட் ஓபன் பண்ணிக்கலாம். முடிஞ்ச ஏன்னா உங்களுக்கு அதாவது ஒரு தனியார் வேலையில இருக்கவரோ அரசு ஊழியரா இருக்கவரோ இன்னொரு தொழிலில் ஈடுபடக்கூடாது. டீச்சரா இருந்தா ஒரு டியூஷன் வைக்கக்கூடாது. ஆனா ஒரு டாக்டரா இருந்தா கிளினிக் நடத்தக்கூடாது, பிரைவேட் கன்சல்டன்சிக்கு போகக்கூடாது. ஆனா ஒரு டாக்டர் பிரைவேட் கிளினிக் வைக்காம இருக்காரா அல்ல, அவர் பிரைவேட் அதாவது கவர்மெண்ட் கிளினிக்கும் கவர்மெண்ட்லயும் போவாரு, பிரைவேட் கிளினிக்கும் வச்சிருப்பாரு, கன்சல்டேஷனும் போவார் வேற ஹாஸ்பிட்டலுக்கு. அப்புறம் தான் சம்பாதிக்க முடியும், குறுகிய காலத்துல சம்பாதிக்கணும். டீச்சரா இருக்கவங்க என்ன, ஒரு ப்ரொஃபஸரா இருக்காங்கன்னா அவங்க அரசு வேலையும் செய்வாங்க, அவங்க வந்து கெஸ்ட் லெக்சராகவும் போவாங்க. ஆசிரியரா இருந்தா டியூஷன் சென்டர் வைப்பாங்க, அல்லது வேற ஒரு டியூஷன்ல பிரைவேட் டியூஷன்ல இவங்க வந்து கெஸ்டா போயிட்டு பணம் வாங்கிட்டு வந்துருவாங்க. இப்ப இதெல்லாம் பண்ணக்கூடாது. ஆனாலுமே நாம நம்மளோட மனைவி பேர்லயோ கணவன் பேர்லயோ அல்லது அப்பா அம்மா பேர்லயோ அண்ணன் தம்பி பேர்லயோ கரண்ட் அக்கௌண்ட் மஸ்ட். அதனால இப்ப நான் சொல்லித்தரது என்னன்னா, நீங்கள் யாராக இருந்தாலும் நாளைக்கு முதல் வேலையா ஒரு கரண்ட் அக்கௌண்ட் ஓபன் பண்ணணும். கரண்ட் அக்கௌண்ட் வந்து கம்பெனி பேர்ல பண்ணணும். ஏதாவது குலதெய்வம் பேர்ல தான் வச்சிடாதீங்க. முதல்ல நம்ம நிறுவனம் ஆரம்பிக்கும் போது நம்ம நிறுவனத்தோட பேரை வச்சு நம்ம என்ன மதனே கண்டுபிடிக்க கூடாது. அந்த மாதிரி ஒரு பேரை வைக்கணும். யூனிக்கா இருக்கணும், ரீச் அவுட்டா இருக்கணும், அது நாளைக்கு காப்பிரைட் இஷ்யூல மாட்டாத அளவுக்கு இருக்கும். அப்ப உங்களுக்கான சொந்த நிறுவனத்துக்கான ஒரு பேரை நீங்கள் ஆரம்பிக்கணும். அரசு அதற்கான வாய்ப்பே உங்களுக்கு கொடுக்குது. சரியா? எல்லாருமே இந்த பர்சனல் ஐடி போடுறேன், குப்புசாமி, ராமசாமி, பொன்னுசாமின்னு போடாம நிறுவனம் பேர்ல போடும்போது நிறைய பெனிஃபிட் இருக்கு. அதனால தயவு செய்து உங்களை நாளைக்கு அரசால எந்த ஒரு சேலஞ்சும் இல்லை, நீங்கள் போட்டிருக்க உங்களோட பேர்ல இருக்க ஐடியா நான் உங்களுக்கு உங்களோட கரண்ட் அக்கௌண்ட் ஐடியா மாத்தி தருவேன் கம்பெனி பேர்ல. எனக்கு உங்களை தொழில் முனைவோர்களாக ஆக்கிறதுக்கு தான் வந்திருக்கேன். சரியா? உங்களை வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் ஆக்கிறதுக்கு வரல. நீங்கள் எல்லாமே இப்ப நான் பேர் சொல்லாம உங்க நிறுவனத்து பேர்ல நீங்க வந்து உங்க ஐடியா மாத்திக்க முடியும். அதுக்கு நான் பண்ணித்தரேன். ஆனா நிறைய MLM நிறுவனங்கள் அதை அலோவ் பண்றது இல்லை. அதுல நிறைய சட்ட சிக்கல்கள் இருக்கு. ஆனா இது நம்ம நிறுவனம். இதுல நான் பேசுறத கேட்கிற யாரோ ஒரு 10 பேர் தான் அடுத்த ஒரு 3 வருஷத்துல கம்பெனியை ரன் பண்ண போறாங்க அர்சாவை. என்னுடைய அதாவது என்னுடைய ஓனர்கள்ட்ட நான் பேசிட்டு இருக்கேன், என்னுடைய டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட பேசல, என்னோட டைரக்டர்ஸ் நான் பேசிட்டு இருக்கேன். அது யாரு நீங்க தான் முடிவு பண்ணணும். புரியுதா? கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு ஒண்ணுமே தேவையில்ல. MSME Udyog ஆதார்னு சொல்ற பேசிக்கான ஒரு சர்டிபிகேட் தேவை. அதை வச்சு நீங்க ஒரு கரண்ட் அக்கௌண்ட் ஓபன் பண்ணோம். கரண்ட் அக்கௌண்ட் வந்து பெரும்பாலும் எந்த நிறுவனம் உங்களுக்கு எது உங்க ஊர்ல எது பக்கத்துல இருக்கோ அங்க கொடுத்து பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா எந்த நிறுவனம் லோன் தராங்களோ, என்னை பொறுத்த வரைக்கும் I love business banking. என்ன மாதிரியான வங்கிகள்ல நீங்கள் வந்து கரண்ட் அக்கௌண்ட் ஓபன் பண்ணலாம் அப்படின்னா IDBI bank, Kotak Mahindra bank, IDFC first bank. IDFC first பேங்க்ல பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ண முடியும். IDFC first bank எங்க எல்லாமே ஆன்லைன் தான், எங்க இருந்து வேணா எங்க வேணா பண்ணிக்கலாம். சரியா? அடுத்தது டாப் 3, இந்தியாவோட டாப் 3 பேங்க்ஸ் சொல்லப்படுற ஸ்டேட் பேங்க் நான் அதை ப்ரிஃபர் பண்றது இல்லை, ஏன்னா அவன்கிட்ட போய் நிக்க தேவையில்ல. ICICI bank, HDFC bank, Axis bank. நான் ஆல்ரெடி ஒரு 6 பேங்க் சொல்லியிருக்கேன். ஃபர்ஸ்ட் பேங்க் வந்து HDFC, axis, ICICI இந்தியாவோட leading banks. Kotak Mahindra bank, IDBI industrial bank, இந்த industrial bank of India IDBI plus வந்து IDFC first bank. IDFC first bank என்னோட பாஸோட பேங்க், என்னோட பாஸ் தான் ஓனர். அதனால இன்னும் கொஞ்சம் இன்ஃபுளுன்ஸ் இருக்கும் நமக்கு. இந்த 6 வங்கிகள்ல முதல் 3 வங்கியில ஒரு கேட்டகரி ஆக்சிஸா, ஐசிஐசிஐ, HDFC அது ஒரு பக்கம் வச்சுங்க. ரெண்டாவது சைடு IDFCயை ப்ரிஃபர் பண்ணுங்க. அதுக்கப்புறம் IDBI plus வந்து கோட்டக் மஹிந்திரா. இதெல்லாம் பிசினஸ் பேங்கிங். யாரு வங்கிகளுக்கு அதாவது தொழில்களுக்கு பணம் கொடுக்குறானோ அவன்கிட்ட போலாம். சரியா? இதை பிளான் பண்ணிட்டு நாளையில இருந்து நீங்க கரண்ட் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி நான் சொல்ற மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா லோன் வாங்கி தர்றது எப்படி, ஃபண்டிங் பண்றது எப்படி நான் சொல்லி தருவேன். சில ஐடியாலாம் வச்சிருக்கேன், அர்சா உங்களுக்கு எல்லாமே பண்ணி தரும். புரியுதா? ஓகே, இதை நீங்க பேசிக்கா பண்ணணும். இதை எப்படி பண்ணணும், எதை பேர்ல கரண்ட் அக்கௌண்ட் ஓபன் பண்றது அப்படின்னா என்டர்பிரைசஸ் அசோசியேட் இந்த பேர்ல நீங்க ஓபன் பண்ணிட்டீங்க. சே ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஏதோ ஒரு உங்கள் குழந்தை பேரு, உங்களோட 2 பசங்க இருக்காங்களா, அவங்களோட பேரோட ஃபர்ஸ்ட் எழுத்து, உங்க மனைவியோட பேரு, அந்த 3 எழுத்து, ஒரு SSV AJS ஏதோ ஒண்ணு போட்டுக்கோங்க, சும்மா சொல்றேன் என் பேர்ல. அப்படி பேசிட்டு அசோசியேட் என்டர்பிரைசஸ் பேர்ல வச்சுக்கிட்டீங்கன்னா நாளைக்கு எந்த பேர் வேணா எங்க வேணா மாத்திக்கலாம். நான் இது மாதிரி ஒரு நீ உங்களோட ஃபேமிலி பேர்ல ஒரு கரண்ட் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி நீங்க டிரான்சாக்ஷன் பண்ணணும்.
இதை டிரான்சாக்ஷன் எப்படி பண்ண போறோன்றதை நான் சொல்லித்தரேன். இப்போ சொன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். யார் யாரெல்லாம் கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிருக்கீங்களோ, புதுசா நாளைக்கு ஓப்பன் பண்ணிட்டு ஐயா நான் கரண்ட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டேன் அப்படின்னு எனக்கு ஒரு பர்சனல் மெசேஜ் போட்டீங்கன்னா, அந்த கரண்ட் அக்கௌண்ட்ல இருந்து பணத்தை பெருக்குவது எப்படி, பணத்தை எப்படி சும்மா வந்து ஒரு 1 லட்சத்துல இருந்து 10 லட்சம், 10 லட்சம் இருந்து 1 கோடி ரூபாய் பணத்தை எந்த ஒரு கொலேட்ரல், அதாவது நம்மளுடைய வீடியோ டாக்குமெண்ட்டையோ லேண்டையோ கொடுக்காம ஒரு 1 கோடி ரூபா வாங்குறது அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லி தருவேன். கரண்ட் அக்கௌண்ட் பண்ணிட்டு, அதுக்கு நாளையே கரண்ட் அக்கௌண்ட் பண்ணிட்டு நாளா அன்னைக்கு 1 கோடி வேணும்னு நிக்க கூடாது. சரியா? ஓகே, இது வந்து ஒரு மேடம் கட் பண்ணி போலாமா?